வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயிலு சரவணனுக்கு ஃபோன் பண்ண ஒரு வழியா ஃபோன் எடுத்து காதுல வைக்கிறாரு. ஏன் மாமா நான் ஃபோன் பண்ணா கட் பண்றீங்க, மெசேஜ் பண்ணாலும் பார்த்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மயிலு அழுதுகிட்டே கேட்க, ஏன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சரவணன் நிதானமா கேட்க, நான் பண்ணினது பெரிய தப்புதான் மாமா, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மயிலு சொல்ல, மன்னிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் கேக்குறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு சரவணன் சொல்ல, கேளுங்க மாமா, நீங்க என்ன கேட்டாலும் நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு மயில் சொல்ல, இங்க பாரு, பதில் சொன்னா மட்டும் போதாது, சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கணும்னு சரவணன் சொல்ல, மாமா தெரியாம நான் பொய் சொல்லிட்டேன், இனிமே நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு மயிலு சொல்ல, சர்டிபிகேட் கிடைக்கல அதனால தானே இப்படி எல்லாம் பண்ணுன அதுதானே அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமா ஆமா மாமா, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லாம வேற வேலைக்கு போறேன், வேற எதுவும் காரணம் இல்லைன்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, அப்ப சர்டிபிகேட் கிடைச்சா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ல அப்படின்னு சரவணன் கேட்க, ஆ ஆ ஆயிடும் மாமா, ஆனா அதுதான் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு மயில விடாம பொய்ய மெயின்டைன் பண்ண, ஆமா நீ டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்ணல அப்படின்னு சரவணன் கேட்க, ஊங்குறாங்க மயிலு. அவங்க ரிசிப்ட் ஏதாவது கொடுத்தாங்களா சரவணன் கேட்க, இல்லையே அப்படின்னு மயிலு சொல்ல, இல்ல தொலைஞ்சு போன சர்டிபிகேட்டோட டீடைல்ஸ் நம்பர் அப்படி ஏதாவது உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சரவணன் கேட்க, எதுவும் எதுவும் இல்ல மாமா அப்படின்னு மயிலு சொல்ல, கொஞ்ச நேரம் யோசிக்கிற சரவணன், இங்க பாரு மயிலு, திரும்பவும் கேக்குறேன், சர்டிபிகேட் கிடைச்சா எல்லா பிரச்சனையும் சரியாயிருமில்ல அப்படின்னு அவரு கேட்க, ஆயிடும் மாமாங்கிறாங்க மயிலு. நீ பொய் சொல்ல வேண்டிய அவசியம் வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சரவணன் கேட்க, ஆஹா வரவே வராது அப்படின்னு மயிலு சொல்ல, சரி மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன், எப்படியாவது கஷ்டப்பட்டு உனக்கு டூப்ளிகேட் சர்டிபிகேட் நான் வாங்கி கொடுக்கறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, மயிலுக்கு மின்னல் வெட்டுது. ஆ உன் காலேஜ் பேரு, எந்த வருஷம் நீ டிகிரி முடிச்சங்கிற டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிவிடு, உடனே சர்டிபிகேட் நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டே போக, மயிலு பயங்கரமான அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. மாமா நானு அப்படின்னு அவங்க ஏதோ சொல்ல வர, மயிலு எது பேசுறதா இருந்தாலும் சர்டிபிகேட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம் சரியான்னு சரவணன் சொல்ல பதட்டமா பதறாங்க மயிலு. ஒரு போனை வச்சுட, மாமா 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 மாமா, ஐயோ இப்பவாவது நான் ஹோட்டல்ல வேலை பாக்குறத மாமா கண்டுபிடிச்சாங்க, இனிமே நான் +2 கூட தாண்டலங்கிறத கண்டுபிடிச்சிடுவாங்களே, ஐயோ ஐயோ இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, நம்மளால எதைதான் சமாளிக்க முடியும், இங்க இருந்து எதையும் சமாளிக்க முடியாது, இல்ல ஊருக்கு போனாதான் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறவங்க நேரா ஹாலுக்கு ஓடி வர்றாங்க. அங்க ராஜியும் மீனாவும் உட்கார்ந்துருக்க, அத்தை எங்க மீனான்னு கேட்க உள்ளர இருக்காங்கிறாங்க. கோமதியும் வெளியே வர, என்ன இவங்க இவ்வளவு பதட்டமா இருக்காங்கன்னு அக்கான்னு கூப்பிட்டுட்டு மீனாவும் எழுந்து நிக்கிறாங்க. அத்தை அத்தைன்னு மயிலு கூப்பிட என்னடிங்கிறாங்க கோமதி. அக்கா ஏன் பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, நான் உடனே ஊருக்கு போகணுங்கிறாங்க மயிலு. ஆ ஏன் உன் வீட்டுல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கோமதி கேட்க, அக்கா உங்க அம்மா அப்பா யாருக்காவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு ராஜி கேட்க, இல்லன்னு தலையாட்டுறாங்க மயிலு. அவங்க நல்லாதான் இருக்காங்கன்னு சொல்ல, அப்ப சரவண மாமாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ராஜி கேட்க, ஆ இல்ல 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 நான் ஊருக்கு போகணுங்கிறாங்க மயிலு. மூணு பேரும் புரியாம குழப்பமா அவங்கள பாக்குறாங்க. என்னடி ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கிற, என்னடி பிரச்சனை, என்னன்னு விஷயத்த சொல்லு அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை நான் வேலை பாக்குற இடத்துல இருந்து போன் பண்ணாங்க, இன்னைக்கே வேலைக்கு வந்துட சொன்னாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, என்னடாங்கிற மாதிரி கோமதி பாக்க, அக்கா 4 நாள் லீவு சொல்லிட்டு தானே வந்தீங்க அப்படின்னு மீனா கேட்க, சொன்னேன், ஆனா இப்ப லீவை கேன்சல் பண்ணிட்டாங்க, உடனே வரணுமா அப்படின்னு மயிலு சொல்ல ரெண்டு பேரும் குழம்பி போய் பாக்குறாங்க. அக்கா இது என்ன புது கதையா இருக்கு, வெளியூர்ல இருக்கீங்க, எப்படி வருவீங்கன்னு யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு ராஜு கேட்க, இல்ல நீ முதல்ல ஆபீஸுக்கு போனை போட்டு கொடு, நான் பேசிக்கிறேன்னு கோமதி சொல்ல, அதானேங்கிற மாதிரி மீனாவும் தலையாடுறாங்க. ஐயோ அத்தை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நான் பண்ணிட்டு இருக்கிற வேலையில ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, நான் அதை போய் சரி பண்ணலன்னா ஆபீஸ்ல பெரிய நஷ்டம் ஆயிடும், நான் போய் தான் ஆகணுங்கிறாங்க மயிலு. ஏய் ஒரு 2 நாள் பொறுத்துக்க மாட்டாங்களாடி அப்படின்னு கோமதி கேட்க, மாட்டாங்க அத்தை, போகலன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்கங்கிறாங்க மயிலு. ஏய் இப்படி ஒரு வேலை எதுக்கு பண்ணணும், போனா போகுதுன்னு விடுடிங்கிறாங்க கோமதி. ஐயோ என்னால வேலையெல்லாம் விட முடியாத அத்தை அப்படின்னு மயிலு சொல்ல, இப்ப ஊருக்கு போகணும்னா நீங்க எப்படி அப்படியே போவீங்க அப்படின்னு மீனா கேட்க, அதான் மணி இருக்கால அவங்கிட்ட சொல்லி பஸ்ல ஏத்தி விட்டா போதும், நான் அப்படியே போயிருவேங்கிறாங்க மயிலு. அங்க இருந்து மாமா கூப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, இவங்க 3 பேருமே குழப்பமாவே நிக்கிறாங்க. ஏய் நீ இத பத்தி சரவணங்கிட்ட பேசிட்டியா அப்படின்னு கோமதி கேட்க, ஆ பேசுனேன் பேசுனேன், மாமா உடனே கிளம்ப சொல்லிட்டாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ரொம்பவே யோசிக்கிற கோமதி, இல்ல திருவிழாவே இன்னும் முடியல, வேண்டுதலும் நிறைவேத்தல, இப்ப போகணும்னு சொன்னா எப்படிங்கிறாங்க கோமதி. அத்தை அதான் நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல அத்தை, பாத்துக்க மாட்டீங்களான்னு மயிலு கேட்க, இல்லடி பொம்பளை பிள்ளை எப்படி தனியா பஸ்ல அனுப்புறது அப்படின்னு கோமதி கேட்க, இதுல என்னத்த, எத்தனையோ பிள்ளைங்க போகத்தானே செய்யறாங்க, அதெல்லாம் நான் போய்க்கிறேன், நான் போகலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு மயிலு ஓவரா பதற, சரி சரி பதறாத போலாம் அப்படின்னு கோமதி சொல்ல கொஞ்சம் நிம்மதியாகறாங்க மயிலு. உங்க மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு அவங்க திரும்ப, ஆ ஐயோ அத்தை வேணாம் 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 வேணாம், அப்புறம் மாமா ஏதாவது கிளம்புவாங்க, நான் கிளம்புனதுக்கு அப்புறமா மாமாவுக்கு வேணா போன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு மயிலு சொல்ல, இல்ல கண்டிப்பா போய் தான் ஆகணுமா அப்படின்னு கோமதி கேட்க, கண்டிப்பா போய் தான் ஆகணும் அப்படின்னு மயிலு சொல்ல, அக்கா அப்ப நான் வேணா கூட வரட்டுமான்னு ராஜி கேக்குறாங்க. அதுக்கும் பதற மயிலு, இல்ல ராஜி நான் மட்டும் போய்க்கிறேன், நான் போகட்டுமா அத்த அப்படின்னு மயிலு கேட்க, ஆ தனியா போயிடுவியான்னு கோமதி கேக்குறாங்க. ஆ அதெல்லாம் போயிடுவேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, இங்க ஏறினா அங்க போய் இறங்க போறேன், அத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க அத்தை, அப்புறம் அங்க பெரிய பிரச்சனையாயிடும் அங்க போய் அப்படின்னு மயிலு புலம்பிட்டு இருக்க. சரி சரி நான் எதுவும் சொல்லல, நீ கிளம்புன்னு கோமதி உத்தரவு கொடுத்துற. ஆ சரி சரி நான் கிளம்புறேன் மீனா, ராஜி நான் கிளம்புறேன், thanks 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 அப்படின்னு சொல்லிட்டு மயில பதட்டமா ஓடுறத மீனாவும் ராஜியும் புரியாம குழப்பமா பாத்துட்டு நிக்கிறாங்க. ஏய் இவ என்னடி இப்படி பதறா, எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு இருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல, அதான் எனக்கும் புரியலத்தங்கிறாங்க ராஜி. இவ இப்படியே பண்ணினா இவ தலையில மிளகா அரைச்சிருவாங்க. ஏண்டி வர முடியாதுன்னு சொன்னா தலையை எடுத்துருவா போறாங்க அவங்க. என்னமோ இவ பண்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சோ அப்படின்னு நெத்தியில அடிச்சுட்டு உள்ளர போறாங்க கோமதி. ராஜி அப்படியே தளர்ந்து போய் உட்கார மீனாவும் அப்படியே கூட உட்கார்றாங்க. கதிர் குளிக்கிறதுக்காக தோல்ல துண்டை போட்டுட்டு வர அங்க ராஜு ஒரு டேபிள்ல உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்க. ஏய் இங்க எப்படி? ஓகே வேலையா இருக்க போல இருக்குன்னு நினைச்சிட்டு கதிர் அந்த பக்கம் போக டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து வெஜிடபிள் கட் பண்ணிட்டு இருக்காங்க ராஜி. ஏய் இப்பதானே இங்க உட்கார்ந்து இருந்தான் அந்த டேபிள பாக்க அங்க ராஜி இல்ல. அப்புறம் எப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு பாக்க ராஜி வெஜிடபிள கட் பண்றதுல மும்முரமா இருக்காங்க. ரொம்பவே குழம்பி போற கதிர் கண்ணை கசக்கிட்டு பாக்க எங்க ஆளை காணோங்கிறாரு. முதல்ல அங்க இருந்தா, அப்புறம் இங்க இருந்தா, அப்புறம் இங்க இருந்து எங்க போனா அப்படின்னு கதிர் பாத்துக்கிட்டு இருக்க ராஜு ஒரு ஓரமா நின்னு மொபைல் பாத்துட்டு இருக்காங்க. கதிருக்கு பயங்கர குழப்பமாயிருது. மண்டையை பிச்சுட்டு பாக்குறாரு. மறுபடியும் இந்த பக்கம் பாத்துட்டு அங்க பக்கம் பார்த்தா ராஜிய காணல. என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கதிர் புலம்பிட்டு இருக்க சோஃபால உட்கார்ந்து இருக்க ராஜியும் கதிரை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அன்னைக்கு கதிர் பெட்ல உட்கார்ந்து உனக்கு தெரியுமா இதுதான் என்னோட ட்ரீம் பைக் அப்படின்னு சொல்றதும், ட்ரீம் பைக்குன்னா எப்படி உன் கனவுல அந்த பைக் வருமானு ராஜி கேக்குறதும், நான் வாங்கி தரட்டுமான்னு அவங்க கேட்டது ஞாபகத்துக்கு வருது. எப்படி வாங்கி தருவ, ஏதாவது பேங்க்ல போய் பணம் திருட போறியா அப்படின்னு கதிர் கேட்க இல்லன்னு ராஜி சொல்றாங்க. இல்ல பைக்கையே திருட போறியா அப்படின்னு கதிர் கேட்டது ராஜிக்கு ஞாபகம் வருது. நான் போலீஸ் ஆவேன்னு நம்புவானா, ஆனா பைக் மட்டும் வாங்கி தர மாட்டேன்னு நம்ப மாட்டானா அப்படின்னு ராஜி தனக்குள்ளேயே திட்டிக்கிறாங்க கதிர். இத பாரு, தேவையில்லாம ஆட்டம் பாட்டம்னு ஆரம்பிச்சீங்க அவ்வளவுதான், அப்புறம் என் சுயரூபத்தை காட்டினா தாங்க மாட்டீங்க, கவனமா இருந்துக்கங்க ரெண்டு பேருன்னு கோமதி மிரட்டினது ராஜியோட மனசுல வருது. தலைய ஒரு உதறு உதறிட்டு, இல்ல யாரு என்ன சொன்னாலும் இந்த ராஜி நினைச்சதை நடத்தி காட்டுவா, எந்த பாட்டுக்கு ஆடலாம் அப்படின்னு யோசிக்கிற ராஜி ரூம்ல வந்து பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடி பிராக்டிஸ் பண்றாங்க. வண்ணாரப்பேட்டையில ஒரு வவ்வாலு ஏங்கிடுச்சான்ற பாட்டுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க மீனா கதவை திறந்து உள்ளர வர்றாங்க. அந்த பாட்டுக்கு அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க உள்ளர வர்ற மீனா அப்படியே அசந்து போய் பாக்குறாங்க. திடீர்னு திரும்புற ராஜு மீனாவை பார்த்தோன்னு அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்னுறாங்க. அப்படியே ஒரு அபிநயத்தை புடிச்சிட்டு டான்ஸ் ஆஃப் பண்ணிட்டு பாட்டையும் ஆஃப் பண்ணிட்டு ஹாய்ங்கிறாங்க. அக்கா மயிலக்கா கிளம்பிட்டாங்களா அப்படின்னு ராஜு பேச்ச மாத்துறதுக்காக கேட்க, அக்கா கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறாங்க மீனா. நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ராஜு சொல்ல, நடன போட்டிக்கான்னு மீனா கேக்குறாங்க. ஆ அப்படின்னு ராஜு சொல்ல, மறுபடியும் ஊன்னு சொல்ற மீனா, அத்தை தான் பர்மிஷன் குடுக்கலையே அப்புறம் எப்படி ஆட போற அப்படின்னு மீனா கேட்க, அத்தை குடுக்கல ஆனா நீங்க இருக்கீங்கல்ல அப்படின்னு ராஜி மீனா தோல்ல கைய வைக்க அடைச்சி கையெடுன்னு தட்டி விடுறாங்க மீனா. அத்தை பர்மிஷன் கொடுக்க வேணாம், நான் கொடுத்தா போதுமா அப்படின்னு மீனா கேட்க, அது நான் அப்படி சொல்லலக்கா, அத்தை கிட்ட பர்மிஷன் வாங்கி குடுக்கறீங்களா அப்படின்னு ராஜு பரிதாபமா கேட்க, ஆ இதோ பாரு, ஏதாவது நடக்கிற காரியமா பேசு அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க நினைச்சா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு ராஜு சொல்ல, அப்பவே பேசினோம் காது கொடுத்து கேட்கல அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க பேசினா கேப்பாங்கங்கறாங்க ராஜி. என் மேல உனக்கு அப்படி ஒரு நம்பிக்கையா அப்படின்னு மீனா ஆச்சரியமா கேட்க, ஆமா ஆமாக்கா, யார்கிட்ட எப்படி பேசணும், அவங்கள எப்படி சரி பண்ணணும்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க பெரிய ஆளுக்கா, எப்படியாவது எனக்காக உங்க தங்கச்சிக்காக பர்மிஷன் வாங்கி கொடுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ்க்கா, என் செல்லம் இல்ல, என் செல்ல அக்கா இல்லன்னு மீனாவுக்கு தண்டன்னா ஐச வச்சு கரைச்சிடுறாங்க ராஜி. சரி சரி கேக்குறேன், நான் கேப்பேன், ஆனா பர்மிஷன் கண்டிப்பா கொடுப்பாங்கல்ல, என்னால கேரண்டியா சொல்ல முடியாது. ஓகேவான்னு மீனா கேட்க, ஆ நீங்க பேசினாவே கண்டிப்பா நடந்துரும், எனக்கு வேற எதுவும் வேண்டாங்கிறாங்க ராஜி. கடவுளே அப்படின்னு மீனா கும்பிட்டுட்டு இருக்க, வாங்க வாங்க போலான்னு ரெண்டு பேரும் வெளியே போறாங்க. போங்க போங்கன்னு மீனாவை தள்ளிக்கிட்டு வந்த கோமதி முன்னாடி ராஜி நிறுத்த, ஏன் என்னடிங்கிற மாதிரி மீனா இப்ப பரிதாபமா ராஜியை பாக்குறாங்க. மீனா ஈன்னு கோமாளி மாதிரி சிரிச்சிட்டு இருக்க அரசி பாத்துட்டு இருக்காங்க. ஏன் என்னடி நீங்க என்னடி சின்ன பிள்ளைங்க மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, உன் சிரிப்பே சரியில்லையே, என்ன விஷயம்னு கோமதி கேக்குறாங்க. உங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்னு மீனா சொல்ல, என்ன பேசணும்? ஓ நீயும் ஊருக்கு போறியா அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல அத்த வேற ஒரு விஷயமா அப்படின்னு மீனா சொல்ல, அந்த வேற விஷயம் நடன போட்டியா இருந்தா அப்படியே ஓடிருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கோமதி சொல்ல, பாத்தியாங்கிற மாதிரி ராஜிய பாக்குறாங்க மீனா. ஓ அப்ப நடன போட்டி பத்தி தான் பேச வந்திருக்கீங்க, அப்படிதானே என்ன கோமதி கேட்க, நாம வாழ்றதே ஒரு போட்டி நிறைஞ்ச உலகம், அதுல ஒரு போட்டியில ராஜி கலந்துக்க போறா, இதுல எதுவும் தப்பில்லையே அப்படின்னு மீனா சொல்ல, ஓஹோ ஏய் இன்னும் இடமே நம்மளுக்கு முன்ன பின்ன கூட தெரியாதடி, ஆம்பளைங்க துணை இல்லாம வேற வந்திருக்கோம், இந்த இடத்துல வந்து ஆடுறேன் பாடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை ராஜியோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இத ஒரு வாய்ப்பா எடுத்துக்கலாம்ல அப்படின்னு மீனா கேட்க, ஏய் அதான் சொன்னேனே வீட்டுல உங்க திறமைய காட்டுங்கன்னு, முடியாதுன்னா காலேஜ்ல ஏதாவது போட்டியெல்லாம் நடத்துவாங்கல்ல, அங்க அவ திறமைய காட்டட்டுங்கிறாங்க கோமதி. இப்ப எதுக்கு வெளியூர்ல வந்து இவ ஆடணும் அப்படின்னு கோமதி கேட்க, வீட்லயும் காலேஜ்லயும் போய் ஆடினா யாராவது காரை பரிசா கொடுப்பாங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆமா ஆமா ஏற்கனவே டியூஷன் போனதுக்கு மாமா ஒரு பக்கம் இவங்க அப்பா ஒரு பக்கம்னு ஆடினாங்கல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, ஓ அப்படின்னா அவங்களையும் கூப்பிட்டு கலந்துக்க சொல்லலாம்னு சொல்றீங்களா அப்படின்னு மீனா கேட்க அரசி கிண்டலா சிரிக்கிறாங்க. ஏய் உன்ன நக்கலாடி பிச்சு புடுவேன் பிச்சு, இங்க வந்து ஆடினதெல்லாம் தெரிஞ்சிச்சின்னு வையி பெரிய பிரச்சனை ஆயிடும், வீட்டுல சண்டை வரும், என்னாலெல்லாம் அதை சமாளிக்க முடியாதுப்பாங்கிறாங்க கோமதி. அம்மா அண்ணி ஆசைப்படுறாங்கல்ல அப்படின்னு அரசி சொல்ல, எல்லாரும் ஆசைப்படுறதெல்லாம் என்னால நடத்தி கொடுக்க முடியாது அப்படின்னு டபுள் மீனிங்கா சொல்றாங்க கோமதி. அரசி பேசாம வாய மூடிக்க, இப்ப எதுக்கு அத்த அரசிய திட்டுறீங்க, நீங்க ராஜி விஷயத்துக்கு வாங்கங்கிறாங்க மீனா. ஏய் எதுக்கு வந்த இடத்துல ஆடணும், அதுக்கு முதல்ல பதில சொல்லு அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ வந்த இடத்துல ஆடினதா நீங்க நினைக்கிறீங்க, நான் ஆடுறதுக்காகவே இங்க வந்திருந்தா அப்படின்னு மீனா கேட்க, சோ என்னடி சொல்ல பாக்குற அப்படின்னு கோமதி கேட்க, கிடைச்சதுடா சான்ஸ்னு பக்கத்துல உட்கார்ற மீனா, அது வந்து அத்த அத்த நீங்க அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சு எத்தனை நாள் இருக்கும்னு மீனா கேட்க, அது ஒரு 2 வருஷம் இருக்குண்டிங்கிறாங்க கோமதி. இத்தனை நாளா உங்க கனவுல வராத அம்மன், கோவிலுக்கு வான்னு சொல்லாத அம்மன் இப்ப உங்க கனவுல வந்து சொன்னா என்ன அர்த்தம்? கோவிலுக்கு வர சொன்னுச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு மீனா கேட்க, என்ன அர்த்தம்னு கோமதியும் கேக்குறாங்க. ராஜி இந்த காம்படிஷன்ல கலந்துக்கணும்னு இருக்கு அத்த அப்படின்னு மீனா சொல்ல, நீ என்னடி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கோமதி கேட்க, டான்ஸ் தெரிஞ்ச ராஜிக்கு டான்ஸ் தெரியாத கதிருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாமி உங்க கனவுல வந்துச்சு. நாம இப்ப கோவிலுக்கு வந்திருக்கோம். நாம வந்த நேரம் கோவில்ல நடன போட்டியும் நடக்குது. எல்லாம் விதிப்படிதான் நடக்குது அப்படின்னு கோமதிய ரொம்பவே குழப்புறாங்க மீனா. இப்ப மட்டும் நீங்க ராஜிய போட்டியில கலந்துக்க கூடாதுன்னு சொன்னீங்க, சாமி குத்தமாயிடும், சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் என்னடி என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துற அப்படின்னு கோமதி கேட்க, எப்படி பிட்ட போட்டேன் பாத்தியா, ஒர்க் அவுட் ஆகுதுங்கிற மாதிரி மீனா ராஜி கிட்ட ஜாட காமிக்கிறாங்க. செம்ம கான ராஜி பாத்துட்டு இருக்க, அத்தை உண்மையாதான் அத்தை சொல்றேன், ராஜி போட்டியில கலந்துக்கிறத நீங்க தடுக்கவே கூடாது அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ என்னென்னமோ சொல்லி குழப்பறாளே இவ அப்படின்னு கோமதி கழுத்தை தடவி யோசிச்சுட்டு இருக்க, சரி சாமி குத்தம் ஆகணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க போல, இதுக்கு மேல உங்க இஷ்டம், வா ராஜி, சாமி குத்தமாகி சாமி வந்து கண்ணை குத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு இட்டு எடுத்து வைக்க, ஏய் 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 நில்லடி, இவ வர்த்தி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கா. போஸ்டரை பார்த்தேன், நீ சொல்றதும் சரியாத்தான் இருக்கு. இம்புட்டு நாள் இல்லாம இப்ப எதுக்கு நாம கோவிலுக்கு வரணும்? இங்க ஏன் டான்ஸ் போட்டி நடக்கணும்? நீ சொல்ற மாதிரி எல்லாம் அந்த அம்மனோட கணக்கா இருக்குமோ? அதெல்லாம் நாம மீற வேண்டாம். சரி சரி இவ டான்ஸ் ஆடட்டும் அப்படின்னு கோமதி ஒத்துக்க, சக்சஸ் அப்படின்னு மீனா கண்ணாலேயே ராஜிக்கு சொல்ல, ராஜி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சூப்பர் அத்த அப்படின்னு மீனா சொல்ல, thank you சொல்லலன்னு ராஜிட்டு சொல்ல, thank you அத்த, thank you அத்த அப்படின்னு ராஜியும் சொல்றாங்க. எப்படியாவது 3 ரவுண்ட் ஆடி இவ ஜெயிக்கணும் அத்தன்னு மீனா சொல்ல, அதிர்ச்சி ஆகுற கோமதி, என்னது 3 ரவுண்டா? அப்படின்னா அவ 3 தடவை ஆடணுமா அப்படின்னு கோமதி அதிர்ச்சிய காட்ட, ஆமாங்கிறாங்க மீனா. அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா. ஆனா பாரு, இவ ஆசைக்காக ஒரு தடவை வேணா இவ சாமிக்காக ஆடட்டும், இல்லனா வேண்டவே வேண்டாம்ப்பா, புரியுதா அப்படின்னு கோமதி வேதாள மறுபடியும் முருங்கை மரம் ஏற அரசி ஏதோ சொல்ல வர்றாங்க. வேண்டாம் வேண்டாம் அரசி, நீ அமைதியாயிருன்னு ஜட காட்டுற மீனா நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. அரசி சரின்னு தலையாட்டிட்டு ஒதுங்கிக்க, இம்புட்டு பெரிய போட்டி இந்த ஊர்ல நடத்துறாங்கன்னா கண்டிப்பா நிறைய ஊர்ல இருந்து நிறைய டான்ஸ் ஆடுறவங்க வருவாங்க. அவங்க முன்னாடி எல்லாம் ராஜியால ஜெயிக்கவே முடியாது. எப்படியும் மொதல் ரவுண்ட்லயே அவுட் ஆகி வெளியே வந்துருவா. நீங்க இவ செலக்ட் ஆவான்லாம் யோசிக்க வேண்டாம், நீங்க பயப்படவே தேவையில்ல அத்த.
அப்படின்னு கோமதிக்கு தைரியம் கொடுத்துட்டு இந்த பக்கம் முறைச்சிட்டு நிக்கிற ராஜியை சமாதானப்படுத்துறாங்க மீனா கண்ணாலேயே. சும்மா அப்படின்னு அவங்க கண்ணடிக்க ராஜி கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகுறாங்க. அத்தை இவளை நம்பி நீங்க அனுப்பலான்னு மீனா சொல்ல, ஆசைக்காக ஒரு தடவை ஆடிட்டு வந்துரு சரியா அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை thanks அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கால்ல விழுந்துடுறாங்க ராஜி. நல்லாரு நல்லாரு போதுமா? நீ டான்ஸ் ஆடுன்னு நான் சொல்லிட்டேன், மாமா என்ன சொல்ல போறாரோ, என் வேதனை யாருக்கு புரியுது அப்படின்னு கோமதி புலம்பிக்கிட்டே ரூம்குள்ள போக, அக்கா அப்படின்னு மீனாவை ஹக் பண்ணி கன்னத்தை செல்லம் கொஞ்சுறாங்க ராஜி. அண்ணி ஆல் the best அண்ணி அப்படின்னு அரசியும் ராஜிக்கு கை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மீனாவை ரெண்டு பக்கம் ஹக் பண்ணிக்கிறாங்க. கடையில குமாரசாமி சித்தப்பு பொருள் எடுத்து கொடுத்துட்டு இருக்க பேனாவை கன்னத்துல அடிச்சிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு செந்தில். பாக்கி சில்லறைய குடுன்னு சித்தப்பா சொல்ல செந்தில் எடுத்து கொடுக்குறாரு. 48 ரூபாய்க்கு 58 ரூபா குடுக்குற இந்தா புடின்னு மீதி பணத்தை செந்தில் கிட்ட கொடுத்துட்டு கஸ்டமர் கிட்ட மீதி பணத்தை குடுக்கறாரு குமாரசாமி சித்தப்பு. கவனமெல்லாம் வேற எங்கேயோ இருக்காட்ற கப்பு அப்படின்னு குமாரசாமி சித்தப்பா சொல்ல, அது வேற ஒண்ணும் இல்ல சித்தப்பு, ஊருக்கு போயிருக்க அவன் பொண்டாட்டி மீனாவை பத்தியே நினைச்சிட்டு இருக்கான் போல இருக்கு, அப்படித்தானே மருமக புள்ள அப்படின்னு பழனி கேட்க, சும்மா இருங்க மாமாங்கிறாரு செந்தில். நடிக்காதடான்னு அவர் சொல்ல, ஏன்பா செந்தில் 4 நாளைக்கு அந்த புள்ள இல்லாம உன்னால இருக்க முடியாதா? உங்க அப்பனையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அவனும் எதையோ பறி கொடுத்த மாதிரியே தான் சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சித்தப்பு சொல்ல, இல்ல இல்ல அப்படிங்கிறாரு பழனி. சுகன்யா ஊருக்கு போகல, அதனால நீ சந்தோஷமா இருக்க போல இருக்கு அப்படின்னு பழனியோட சுச்சுவேஷன் தெரியாம குமாரசாமி சித்தப்பு சொல்ல, ஆமா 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 நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கப்பவே பாண்டியன் வர்றாரு. வா பாண்டியா அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல, எல்லாம் பாத்துக்கிட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே படியேறாரு அவரு. ஏண்டா செந்திலு, அப்புறம் பேங்க் மேனேஜர் இப்பதான் போன் பண்ணாரு, இப்ப நீ கிளம்பி போனீன்னா டெபாசிட் பணத்தை எடுத்து கொடுத்துருவாரு, போய் வாங்கிட்டு வந்துடுறியான்னு சீட்ல உட்காந்துட்டு பாண்டியன் கேட்க, எம்பட்டு பணம் எடுத்துட்டு வரணும்ப்பான்னு செந்தில் கேக்குறாரு. 10 லட்சம் ரூபாடான்னு பாண்டியன் சொல்றாரு. சரிங்கப்பா நான் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, எதுக்கு பாண்டியா அவ்வளவு பணம்னு கேக்குறாரு சித்தப்பு. மாமா அதான் உங்ககிட்ட சொன்னேன்ல அரசி கல்யாணத்துக்கு கார் வாங்கணும்னு பாண்டியன் சொல்ல, கார் வாங்குறதுக்கு அம்புட்டு ஆகுமான்னு கேக்குறாரு சித்தப்பு. அட ஏன் மாமா நீங்க வேற, இதை விட அதிகமாவே வரும், இந்த காசு சும்மா அட்வான்ஸ் குடுக்கறதுக்கு மட்டும்தான். இல்லை செந்தில் 10 லட்ச ரூபா கட்ட எடுத்துட்டு வந்துருவீல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துருவேப்பாங்கிறாரு செந்தில். சரி சரின்னு பாண்டியன் சொல்ல, மாப்பிள்ள நான் வேணா கூட வரட்டுமான பழனி கேக்குறாரு. இல்ல இல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரின்னு பழனி தலையாட்டுறாரு. இலை கையில பையதும் வச்சிருக்கியாடா, இந்தா இதை எடுத்துட்டு போன ஒரு லெதர் பேக் குடுக்குறாரு பாண்டியன். பேக் எதுக்கு பான்னு செந்தில் கேட்க, பேக் எதுக்கா, 10 லட்ச ரூபாய் வாங்கி என்ன பாக்கெட்லயே வச்சுட்டு வருவ, பேக்ல வச்சு எடுத்துட்டு வாடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பாங்கிறாரு செந்தில். இலை பத்திரமுடான்னு சொல்ல, சரிப்பான்னு பேக் எடுத்துட்டு செந்தில் கிளம்புறாரு. பத்திரம் மாப்பிள்ளன்னு பழனியும் கவனம்னு சித்தப்பும் சொல்றாங்க. இவங்க எல்லாம் இத்தனை தடவை சொல்றத பார்த்தா ஏதோ பெருசா டவுட்டா இருக்கு. செந்தில் வண்டி எடுத்துட்டு வர அவருக்கு மாமனார் கால் பண்றாரு. கால் ஆன் பண்ணி சொல்லுங்க மாமான்னு சொல்ல, மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள அப்படின்னு அவர் ரொம்பவே பிரியமா கேட்க, நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு செந்தில். மாப்பிள்ள ரொம்ப வேலையா இருக்கீங்களோ அப்படின்னு அவரு கேட்க, பேங்க்குக்கு கிளம்பி போயிட்டு இருக்கேன் மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்பிள்ள கடையில இருந்து கிளம்பி இருக்கீங்களா இல்ல வீட்டுல இருந்தான்னு கேக்குறாரு உங்க மாமா. கடையில இருந்துதான்னு செந்தில் சொல்ல, அப்ப நல்லதா போச்சு, உங்க கடை பக்கம் தான் நானும் ஒருத்தரை பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு அவரு சொல்ல, கடைக்கு வர்றீங்களான்னு செந்தில் கேக்குறாரு. இல்ல மாப்ள, அது சரி வராது, உங்க கடையில இருந்து கொஞ்ச தூரம் அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா அங்க ஒரு ஜூஸ் கடை இருக்குல்ல அப்படின்னு அவர் சொல்ல, ஆமாங்கிறாரு செந்தில். அங்கதான் நான் இருக்கேன்னு அவர் சொல்ல, செந்தில் யோசிக்கிறாரு. மாப்ள வேலை நேரத்துல தொந்தரவு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும், அதுக்குதான் கூப்பிட்டேங்கிறாரு அவரு. வர்றீங்களா மாப்பிள்ளன்னு கேட்க, ஆ வரேன் மாமா, உடனே வர்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரிங்க மாப்பிள்ளைங்கிறாரு மீனா அப்பா. என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு செந்தில் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.